இந்த மாதிரி குக்கும்பர் தோசை செஞ்சு அது கூட கொஞ்சமாக அந்த பூண்டு சட்னியை வச்சு தோசையை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் மங்களூர் special cucumber dosa தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த தோசை பண்ணுறது. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து இட்லி அரிசி எடுத்துருக்கேங்க. இப்போ நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா அலசிட்டு அரிசி ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் அரிசி வந்து நல்லா ஊறி வரட்டும். அரிசி ஊற வச்சு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு கப்பில் வந்து வெள்ளரிக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பில் வந்து துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்த உடனே ஒரு கப்பில் வந்து வடித்த சாதம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கிறேன். அந்த மிக்சியை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரத்தில் வந்து மாவு வந்து நம்மளுக்கு வந்து புளிச்சிரும். ஆனால் பொங்கில மாவு வந்து வராதுங்க, நல்லா புளிச்சிரும். ஆனால் ஒரு ஆறு மணி நேரத்தில் நல்லா புளிச்சிரும். மாவு அரைச்சி பாருங்கள், ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சொன்னேன் பார்த்தீங்களா, மாவு வந்து உப்பி வராது. இப்போ வந்து இந்த தோசைக்கு வந்து சூப்பரான ஒரு பூண்டு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூனில் வந்து உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து லைட்டாக வறுத்த உடனே பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த பூண்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி வந்து நம்ம வந்து மிக்சி சாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். பூண்டு சட்னி பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அது கொஞ்சமாக தாளிப்பு கொடுத்துக்கிட்டேங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து குக்கும்பர் தோசை வந்து ஊற்றிக்கலாங்க. தோசை தவா வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா மெத்து மெத்துன்னு ஊற்றணுங்க. அது மேலே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தோசை சுட்டுக்கலாங்க. தோசை பாருங்களேன், நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த தோசையோட கொஞ்சமாக பூண்டு சட்னி வச்சு சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்டியான மங்களூர் special cucumber dosa ready ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பூண்டு சட்னியோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.